February 14 வேறையா
அவங்களுக்கு இருக்கு சுத்துறாங்க.
இப்போயே பார்த்தீங்கன்னா செம ஸ்வெட்டு. இன்னும் 25% இருக்குது. முடிச்சுட்டு கொஞ்சம் வழுக்குப்பாறை மூணாம் மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த ட்ரிப்பில் மறக்க முடியாத ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னன்னு சொல்லிட்டு அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுறேன். ஹலோ மக்களே, welcome back to our channel. ரொம்ப நாள் கழிச்சு நம்மளும் ஒரு தரமான ட்ரிப் கிளம்பிட்டோம். எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தென்னிந்தியாவின் காசின்னு அழைக்கிற வெள்ளியங்கிரிக்கு தாங்க போக போகிறோம். நம்ம எத்தனை பேர் போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12 பேர் போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஒரு 3 பைக்கு ஒரு காரு. அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுறோம். சொல்லக்கூடாதுங்க, கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர் தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஈவினிங் ஆச்சு. ஆனால் டிராஃபிக் பாருங்க, எவ்வளோ பேர் நின்றுருக்காங்க. இவங்களாம் கிராஸ் பண்ணி போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும். ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு டிமார்ட் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்களா சண்டையை போட்டுட்டு அக்கப்போர் கொடுத்துட்டு இருக்கீங்க. என்ன ப்ரோ
என்ன என்ன ஐட்டங்களோ டூபல் பி பிளாட்டினிலே.
போகிற 4 பொருளுக்கு வண்டி வேறு. சாம நான் பஸ்ஸு பிடிச்சி போயிருந்தேன்னு வைங்க, இந்நேரம் வந்து வெள்ளியங்கிரி போய் சேர்ந்துருப்பேன். இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் வாங்குறாங்க நம்மளுங்க. என்ன என்ன இதெல்லாம் மூஞ்சியெல்லாம் பார்த்தா ஃப்ரூட்ஸ் வாங்குற மாதிரி தெரியுது.
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ, இந்த இருக்கு. லா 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 லே லா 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 லே லா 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 லே லா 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 லா.
நேர தேடலுக்கு அப்புறம் ஒரு வழியாக டிமார்ட்லேருந்து அந்த ஃப்ரூட்ஸ் கடையிலேருந்து கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. ஆனால் என்ன ப்ரோ, கப்புள்ஸோட சுற்ற வேண்டிய இந்த நேரத்தில் என்ன பின்னாடி உட்காந்து நீங்கள் சுற்றிட்டு இருக்கீங்க?
வீடுங்க ப்ரோ,
அது வேற இன்னைக்கு February 14 வேறையா.
அவங்களுக்கு இருக்கு சுத்துறாங்க.
அங்கே பார்த்துட்டு போய் இங்கே விடாதீங்க.
எங்கெங்க ப்ரோ வர்றோம்,
அருமைடா. நீங்கள் தான் ப்ரோ டிரைவரு, உங்களை வச்சு தான் ஓட்டணும்.
என்ன ப்ரோ பண்றது?
போங்க பாய் முன்னாடி. எல்லாரும் வந்து ஆம்புலன்ஸில் போகிறவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சி ப்ரே பண்ணிக்கோங்க எனக்காக.
உங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எல்லோரும் ப்ரே பண்ணிப்பேன்னு நினைக்கிறேன். நானும் ப்ரே பண்ணிக்கிறேன், நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க உங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு. போகிறதுக்கு கூட பஸ் ஸ்டாண்டு தானதுக்கப்புறம் ரைட் சைடில் வந்து வெள்ளியங்கிரி போகிற ரோடு இருக்கும். அந்த ரோட்டில் வந்து போயிட்டுருக்கோம். போயிட்டு போகிற வழியில் போரூர்னு சொல்லிட்டு ஒரு ஊர் சொன்னாங்க. அங்கே போயிட்டு நைட் டின்னர்லாம் முடிச்சுட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு
சரண்யா டிஃபன் சென்டருக்கு வந்திருக்கோம்டா.
ஓகே.
சூப்பரா இருக்கு சாப்பாடு, எல்லாமே வந்து சாப்பிடுங்க. நம்ம மாதம்பட்டி தாண்டின உடனே மெயின் ரோட்லயே இருக்கு. ஓகேவா?
வெள்ளியங்கிரிக்கு போகிற வழியிலேயே நீங்கள் வந்து நைட் டைமில் ரொம்ப சாப்பிட்ற மாதிரி இருந்தால் மாதம்பட்டி போகிற வழியிலே கடை இருக்குது.
டேஸ்ட் டேஸ்ட்
டேஸ்ட் சூப்பராக இருக்குது. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுளாக தான் இருக்குது. 6 மணிலேருந்து நைட்டு 11 மணி வரை கடை இருக்குங்க. ஒரு வழியாக நம்ம பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளியங்கிரியோட அடிவாரத்துக்கு வந்தாச்சு. வந்துட்டு பைக்கெலாம் பார்க் பண்ணிவிட்டு அப்படியே ஏறாமல் போகிறோம். அப்படியே போயிட்டு எங்கள் குரூப் ஃபோட்டோ எடுத்துகிட்டு குரூப் மீட்டிங் ஒன்று முடிச்சுட்டு அப்படியே மேலே ஏற போயிட்டுருக்கோம். என்ன ப்ரோ ஏறிடலாமா?
ஆமாம், இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். விநாயகர் கும்பிட போகிறோம்.
விநாயகர் அதான் கீழேருந்து ஸ்டார்ட் பண்ணி வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மலை ஏறுற ஸ்டார்டிங்கில் இங்கே ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும். அங்கே போயிட்டு ஒரு லைட்டாக சாமியை கும்பிட்டுட்டு வெற்றிகரமாக போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு சாமியை கும்பிட்டு அப்படியே ஏற ஆரம்பிக்க வேண்டியதான். எல்லாம் சாமி கும்பிட்டுருக்காங்க. எங்கள் கேங்கில் 2 பேர் மட்டும் மிஸ்ஸிங்க. அவங்க வந்தாங்கன்னா சாமி கும்பிட்டு அப்படியே போக வேண்டியதான். நேராக போனால் மலை ஏறுற மாதிரி இருக்கும். இங்கே வந்துட்டு குரூப்பாக வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே ஏற முடியாது. நிறைய பேர் இருக்காங்க மோஸ்ட்லி. ஏன்னா போன வருஷம் அந்த மாதிரி கூட்டம் இப்போ இல்லை. போன வருஷம் இதோட ஹெவியாக இருந்தது. நிறைய பேர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. செக்கிங் முடித்தோடனே போக வேண்டியதான். போன இயர் இருந்தது, இந்த இயர் செக்கிங் இருக்கான்னு தெரில.
ஏய் இப்போ பிரிச்சுரு, எங்கேயாவது பிரிச்சுப்பா.
எல்லாம் போயிட்டே இருக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் எடுக்காத வா. நீ முதல்ல பங்க பெரிய முதல்ல பங்க பிரிச்சு
ஃபஸ்ட்டு மலை முடிக்கவே இன்னும் ஒரு 90% மேலே இருக்குது. இப்போ நம்ம ஆளுங்கெல்லாம் பாருங்கள், நாக்கு தள்ளுது, ஏற முடியல அப்படின்ட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு மலைக்கு
போதுமா? ரைட்டு பவர்
ஒரு 70% ஏறி இருப்போம். இப்போயே பார்த்தீங்கன்னா செம ஸ்வெட்டு. இன்னும் 25% இருக்குது. முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட்டை போட்டு அப்படியே ஏற வேண்டியதான். ஃபஸ்ட்டு கால் முடிச்சுட்டு எங்கள் பக்கத்தில் கீழே கடை இருக்கும். உங்களுக்கு ஏதாவது திங்ஸ் வேணும்னா, ஃப்ரூட்ஸ் வேணும்னா ஏதாவது சாப்பிட்டுட்டு பிள்ளையார் வந்து ஒரு பூஜையை போட்டு அப்படியே ரெண்டாவது மலை ஏற ஆரம்பிக்க வேண்டியதான். ஒரு வழியாக ஃபஸ்ட்டு மலையை முடிச்சுட்டு பிள்ளையாருக்கு ஒரு பூஜையை போட்டு அப்படியே மேலே ஏற ஆரம்பிக்கிறோம். என் கூட வந்த 12 பேரில் நாங்கள் 2 பேர், தலைவர் ஒருத்தர், 3 பேர் வந்து ரீச் ஆகிருக்கோம். இன்னும் 9 பேரை காணும். வந்தாங்கன்னா ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொஞ்சம் இருக்குது பேக்கில், வெயிட் அதிகமாக இருக்குது. ஸோ ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பிரிச்சுட்டு எல்லாருக்கும் யாராவது கொடுக்கணுமோ கொடுத்துட்டு இப்படி ஏற ஆரம்பிக்க வேண்டியதான். அப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மலை முடிஞ்சு மூணாவது மலை வழுக்குப்பாறை, மூணாவது மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. ரொம்ப டஃப்புங்கிறது சொல்ல முடியாது, கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. அப்படியே போக போக அப்படியே கண்டினியூ பண்ணுறேன்.
அப்படியே எங்களுக்கு வரும்.
ஸ்டார்டிங்
ஆமாம், நாலாம் ஸ்டார்டிங்கு. பாம்பாட்டி சித்தர் பார்த்தாச்சு, கிளம்ப போகிறோம்.
அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். நாலாவது மலை ஏற வேண்டியதான். அவ்வளோதாங்க. ஒரு வழியாக நாலாவது மலை முடிச்சு அஞ்சாவது மலை ஏற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். 2 பேர் தான் வரோம். 12 பேரில் 2 பேர் தான் இருக்கோம். 10 பேர்லாம் இன்னும் வரல. அப்படியே போயிட்டு அங்கே வெயிட் பண்ணிக்க வேண்டியதான் அவங்களுக்காக. வேறு என்ன பண்ணுறது? 12 மணி நிலா தான் இப்போ தோணை எங்களுக்கு, வேறு எதுவும் தோணை இல்லை, ஒன்றுமே தெரில. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 12:30 மணி இருக்கும். அஞ்சாவது மலையிலேருந்து ஆறாவது மலை போகிற வழியில் ஒரு இடத்துல சிட்டிங் போட்டு உட்காந்துட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் பிரித்து 2 பேரும் மட்டும் சாப்பிட்ருக்கோம். அவங்களாம் எங்கே போனாங்கன்னு தெரில. சரி அவங்க வர வெயிட் பண்ணலாம், எதுக்கு சும்மா உட்காந்துட்டு வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாப்பிட்ருக்கோம். சரி அவங்க வந்தோடனே அப்படியே பார்த்தீங்கன்னா ஆறாவது மலை எண்டிங்கு. இங்கே வந்து ஒரு சுனை இருக்கும். அது சுனைக்குள்ளே சிவன் சிலை இருக்கும். அது இப்போதைக்கு பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். இங்கே குளிக்க விருப்பம் இருக்கும், குளிச்சுட்டு வருவாங்க. இல்லை சில பேர் கால் நினைக்கிறவங்க கால் நினச்சிட்டு போவாங்க. நம்ம இப்போ குளிக்கிற மாதிரி இல்லை, குளித்தோம்னா அவ்வளோதான், டெட் பாடி ஏற வேண்டியது, அவ்வளோ சில்லுன்னு இருக்குது. ஸோ இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னா, கால் கை மட்டும் நினச்சிட்டு அப்படியே இங்கே சாமி கும்பிட்டு அப்படியே மேலே ஆரம்பிக்க வேண்டியதான்.
சரி, வெளியே போயிடுவோம்.
இதுக்கப்புறம் ஏழாவது மலை ஸ்டார்டிங். ஓகேங்க, ஃபைனலி ஏழாவது மலை வந்து ரீச் ஆகிடுச்சு. அப்படியே சாமி கும்பிட்டு கீழே இறங்க ஆரம்பிக்க வேண்டியதான். இந்த ட்ரிப்பில் மறக்க முடியாத ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னன்னு சொல்லிட்டு அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுறேன்.
ஃபோட்டோ எடுக்கிறீங்களா?
போகலாம் வாங்க.
இறங்க வேணாம்டா, இறங்க முடியாதுடா, இறங்க முடியாதுடா. நான் அப்படியே மெதுவாக இறங்கி, நான் இறங்க அடுத்த மலையில சூரியோதயம் பார்த்துக்கிறேன். வர்றேன், சொன்னா கேளுறேன். நான் என்ன சொல்றேன், இங்க வேற அருணே,
பிள்ளையார் சிலை இருக்குங்க, அப்படியே கும்பிட்டு உள்ளே போக வேண்டியதான். வெள்ளியங்கிரி ஆண்டவர் பார்க்க வந்தாச்சு. அப்படியே சாமி கும்பிட்டு போக வேண்டியதான்.
எனக்கு அது கீழே கூட கண்டிப்பா கிடைக்கும் தான்.
ஆ ஹாப்பியா
ஹாப்பியும் சூப்பராக பார்த்தாச்சு.
போயிட்டே இருக்க வேண்டியதான்.
சிறப்பான சம்பவம், தரமான சம்பவம்.
சம்பவம் இருக்குது.
சம்பவம் பண்ணிட்டாரு, சூப்பர் பண்ணிட்டாரு. ஏன்னா
இப்போ தான் சன்ரைஸ் ஆகிட்டுருக்கு. அப்படியே கீழே போயிட்டு ஒரு 5வது மலை அந்த ரேஞ்சில் போயிட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு போய்க்க வேண்டியதான். முன்னாடி வந்து பாருங்கள்.
இடுப்பு இடுப்பு வலிக்குதா? பரவாயில்ல, அது மேல விழுந்தங்காட்டி பறந்து போய் செடியில் விழுந்தீங்க.
சின்னதாக தெரியுது, நேரில் பார்க்க பெருசாக தெரியுது, ஃபோனில் சின்னதாக தெரியுது.
மேலே பெருசு பெருசு பண்ணிக்கலாம். இப்படி ஜூம் பண்ணோம்னா
சின்ன போன்ல சிறுசா தெரியும், பெரிய போன்ல பெருசு தெரியும்.
மணி பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக 7:30 ஆச்சு. ஏழாம் மலை இறங்கி முடிக்க போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா டேம் தெரியும், உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அதான் சிறுவாணி டேம் அங்கே இருக்குது. போயிட்டு அப்படியே பார்த்துட்டு எவ்வளோ பேர் இறங்குறாங்க பாருங்க. அவ்வளோதாங்க, ஒரு வழியாக ஏழாவது மலை முடிச்சுட்டு இந்த ஆறாம் மலை ஏழாம் மலை ஸ்டார்டிங்கில் ஒரு சுனை இருக்குன்னு சொன்னால அங்கே வந்தாச்சு. அங்கே சிவன் சிலை இருக்கும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அங்கே நின்றுருக்காங்களே, அங்கே ஒரு சிவன் சிலை இருக்கும்.
இது வந்து சிறுவாணி ஓடை.
ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே இறங்க ஆரம்பிச்சிச்சு. என்ன ப்ரோ போகலாமா? நிற்கவே கூடாது, போயிட்டே இருக்கோம் போயிட்டே இருக்கோம்.
போகலாம், ரைட் கிளம்பலாம். நின்று ஓடிட்டே இருக்கும்.
இன்னும் கரெக்டாக ஒரு 2-2.5 மணி நேரம் 3 மணி நேரத்தில் கீழே இருக்கும். ஓகேவா?
ஓகே, நாங்கள் பாஸ் பண்ணி கிளாக் மாற்றிடுவோம்.
அவ்வளோதாங்க. ஒரு வழியாக அஞ்சாவது மலை வந்து சேர்ந்தாச்சு. அஞ்சாவது மலை முடிய போகுது. அதுக்கடுத்து நாலாவது மலை. இதான் அஞ்சாவது மலை ஸ்டார்டிங். மேலே மலை பேர் பார்த்திங்கன்னா விபூதி மலையாங்க. விபூதி மலைன்னு சொல்லுவாங்க. அதாவது இங்கே ஏதாவது அந்த சைடில் அந்த மாதிரி சைடில் எடுத்து பார்த்தீங்கன்னா விபூதி மாதிரி அந்த மணல் வந்து விபூதி மாதிரி இருக்கும். ஸோ அதனால் விபூதி மலைன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் ஏறிட்டு இருக்காங்க. மோஸ்ட்லி இறங்கிட்டு தான் இருக்காங்க. ஏறுறது பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேர் ஏறுவாங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி ரேஞ்சில் தான் ஏறிட்டு இருக்காங்க. சரிங்க, அப்படியே நாலாவது மலை போகும்போது அப்படியே கண்டினியூ பண்ணுறேன்.
உன் சொந்தக்காரர் தான் பாடுறா.
யார் சொந்தக்காரங்க?
உன்னோட சொந்தக்காரர், உன்னோட சொந்தக்காரர் தான்.
ஆமாம், என் சொந்தக்காரங்க தான். பேச மாட்டாங்க, சண்டை.
உன்னோட
நாலாவது மலையா? நாலாவது மலை இறங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இறங்க ஸ்டார்ட் பண்ண பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஈசா தெரியுது பாருங்கள். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
தெரியும் தெரியும்.
ஈசா
ஆதியோகி
ஆதியோகி. ரொம்ப நேரம் கண்டினியூஸாக இறங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது மலை ஸ்டார்ட், ரெண்டாவது மலை எண்டிங், மூணாவது மலை ஸ்டார்டிங்கில் அங்கே பாம்பாட்டி சித்தர் சிலை இருக்கும். அங்கே வந்து ரீச் ஆகிட்டோம். இதுக்கப்புறம் ரெண்டே மலை தான். அப்படியே ஒரு வழியாக ரெண்டாவது மலை முடிஞ்சு கீழே ஃபஸ்ட் மலை ஸ்டார்டிங்கில் அந்த வரும்போது பார்த்துருப்போம்ல கோயில், அந்த கோயிலுக்கிட்ட வந்தாச்சு. இப்போது ஸ்நாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் இருக்குது.
இதுதான் இறுதி கட்டம். இது முடிஞ்சா முடிஞ்சது,
ஆமாம், இன்னொரு 3/4 மணி நேரம் போராட்டம் இருக்குது. அது முடிச்சிட்டோம்னா அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான்.
இல்லைன்னா சோழி முடிச்சிருவாங்க.
ஏங்க ப்ரோ போயிடலாமா?
கண்டிப்பாக போயிடலாம் ப்ரோ.
இன்னொரு 3/4 மணி நேரம் தான். கீழே இறங்கிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன்.
பாரு என்ன ஆட்டம் ஆடுதுன்னு
இருக்கும். அப்படியே தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு, ஏன்னா நீ ஒரு மலை தான் இறங்க ஆரம்பிச்சோன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் 45 மினிட்ஸில் இறங்கிடலாம். ஸோ ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே இறங்க ஆரம்பிக்கலாம். என்ன ப்ரோ இறங்கிடலாம் தானே?
இறங்கலாம், பக்காவாக முடிச்சிடலாம்.
சரிங்க, அப்படியே நான் ஃபஸ்ட்டு மலை கிட்டே போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். எங்கள் ஆளுங்க எல்லாம் போயிட்டாங்க, நாங்கள் 3 பேரும் லாஸ்ட்டு. எங்களை கூட்டு வர்றதுக்கு தான் லேட் ஆகி போச்சு.
சுத்தல எப்படிடா? ஆ
சரிங்க, அப்படியே போயிட்டு இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் இறங்குற மாதிரி இருக்கும். அதாங்க வண்டி அடி வாங்கி வந்துட்டுருக்கு. என்ன ப்ரோ அடி வாங்கி வந்துட்டுருக்கு?
பெட்ரோல் போட்டுக்கிறீங்களா இல்லையா?
ரொம்ப நேரம் ஸ்ட்ரகிளுக்கு அப்புறம் ஒரு வழியாக கீழே வந்து சேர்ந்தாச்சு. என்ன ப்ரோ பெண்டு கலந்துச்சா?
இல்லை, இன்னொரு டைம் தான்.
அவரு என்ன ப்ரோ?
அவரது வந்து டிங்கு டிங்குன்னு அடிச்சிட்டு இருக்கு மணி.
ஏம்மா ஃபஸ்ட்டு மலை மட்டும் தான் உங்களுக்கு ஓரளவு படிக்கட்டு மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே மேலே போயிட்டீங்கன்னா படிக்கட்டே எதிர்பார்க்க வேணாம், பட் ஏறிட்டே இருக்கலாம். அவ்வளோதாங்க, கீழே வந்தாச்சு. அப்படியே போயிட்டு சாப்பிட்டுட்டு நம்ம ஆளுங்களாம் எங்கே இருக்கான்னு பார்த்துட்டு
கோயில் சார்பான தானே போகிறாங்க.
மறக்காமலாம் சாப்பிட்டு வந்துடுங்க. அப்படியே கிளம்ப வேண்டியதான். நான் போயிட்டு பசங்கள்லாம் தேடி கண்டுபிடிச்சிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஃபைனலி ஒரு வழியாக மேலே ஏறிட்டு இறங்க ஆரம்பிச்சாச்சுங்க. அப்படியே உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே பைக் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான்.
இவங்களெல்லாம் வச்சு பிளான் பண்ணால் இப்படி தாங்க இருக்கும். நான் 10 மணிக்கு வந்தேன், இங்கே வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கேன்.
உங்களை வச்சு தான் பிளான் பண்ணக்கூடாது, சரியா?
இவங்க காணோம் காணோம்னு சொல்லிட்டு 12 மணிக்கு வந்து சேர்றாங்க. இதெல்லாம் நியாயமா?
நாலாவது மலையே படுத்தவங்கன்னா அப்புறம் அப்படி தான் இருக்கேன்.
அப்படி தான் இருக்கும்.
தூக்கம் தூக்கம் கேட்குதாம்மா.
ஓகேங்க, இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நான் உங்கள் மிஸ்டர் ஆர். அவ்வளோதான்.